குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகிறாள், எதிரியின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலையொந்திட்டு மரமாகி போதடா தம்பி, கவலை இல்லை, களம் சென்றார் மாண்டார், ஆனாலும் இந்த நிலமுள்ள வரையில் மானம் காத்தார் என்ற பெயர் கொண்டார். என் மகனே, நீயும் தொழிலே பலமுள்ள வரையில் பகையை சாடு, பரணி பாடு, இது உன் தாய் திரு நாடு, உடனே ஓடி என்று தாவி அணைத்து தளிர் மகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து ரத்தக்காய் பிடிந்த வாழ் கொடுத்து சென்று வா மகனே செருமுனை நோக்கி என்று வாழ்த்தி விட்டாள். அது திருவட்டத்தா. என்னையா வசனம், என்னையா வசனம். SSLC ஃபெயிலுப்பா. அந்த மனுஷன் எழுதின மாதிரி நீங்கள் சங்க இலக்கியம் புஸ்தகம் கொடுத்துருக்காரு. அந்த சங்கத்தமிழ் புஸ்தகத்தை வாங்கிப்பா, இது மாதிரி 1000 கதை இருக்குது. அந்த இலக்கிய கர்த்தாவுக்கு மகனாக பிறந்து இது ஒரு மேடையிலே இருக்கின்ற அவருடைய வாரிசு இன்று திறம்பட ஆட்சி செய்து காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், வீடு தேடி மருத்துவம் என்று எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்று நம் மக்களுடைய மனதில் நீண்டார் இடத்தை பிடித்திருக்கின்றார். இவர் மீண்டும் இந்த பதவியிலே நீடிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.